வானதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து ஏமாத்தி கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வராங்க. வந்த உடனே அப்படி சுத்தி பாக்குறாங்க கோயிலை. என்னது சாமி கும்பிட கூப்பிட்டீங்களா? உங்களை பார்த்தா சாமி கும்பிட கூப்பிட்ட மாதிரி தெரியலையே. இது வரைக்கும் குடும்பமா நாம கோயிலுக்கு வந்ததே இல்லை. என்ன உங்களுக்கு புத்தி கித்தி வந்துடுச்சா என்ன அப்படின்னு வானதி கேக்குறாங்க. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூட்டிட்டு வராங்க. சுத்தி பாக்குறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே சார், நான் போய் சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வராங்க. கும்பிட்டு வந்த உடனே அப்படியே பிரேம் எட்டி பாக்குறாரு. பார்த்துட்டு பார்க்கும்போது அப்படியே இவங்களும் பாக்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட போய் பேசுறாங்க. ஆமா என்னண்ணா இங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவாம்மா ஒண்ணும் இல்லை சும்மா தான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் தான் மாப்பிள்ளைன்னு தெரியாம பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் அப்படியே ஒளிஞ்சு நின்று பாத்துட்டு இருக்காரு. அப்ப அவங்க அண்ணன் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறாரு. அம்மா நீ போயிட்டு வானதியை கூட்டிட்டு வா, நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இருடா, அவ வேற திமிர் பிடிச்சவ, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போறாங்க. போயிட்டு கூட்டிட்டு வராங்க. ஆஹ் என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க வானதி. இங்க பாரு, நீ தான் கல்யாண பொண்ணே, புரியுதா? அங்க ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னல, அந்த பொண்ணே நீ தான் அப்படின்னு பிரேம் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே வானதி சிரிக்கிறாங்க. யாருக்கு? எனக்கா? எனக்கா கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் என்னடி நக்கலா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அண்ணன் கேக்குறாரு. அப்படிதான் சிரிப்பேன், இப்பவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி உங்க எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே வந்து அவங்க அண்ணன் போனை புடுங்குறாரு. என்ன போனை புடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வானதி அப்படியே புடுங்குறாங்க. ஏய் கம்முனு இருமா, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுமா, ஏமா நீ புரிஞ்சுக்கவே மாட்ற? உனக்கு அந்த பையன்லாம் செட் ஆகவே மாட்டான். அவன் வந்து அந்த குடும்பமா அது ஐயோ கடவுளே, அந்த குடும்பமே உனக்கு வேண்டாம். இந்த பிரேம நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இன்னைக்கு உனக்கு கல்யாணம். அம்மா அப்பா சொன்னா அது நல்லதுக்கு தான் சொல்லுவோம், அதை நீ புரிஞ்சுக்கோ சரியா? நீ ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. இங்க பாருங்க, மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது பிளான் போட்டீங்க உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு பாண்டியை தான் பிடிக்கும், நான் பாண்டி கூட தான் வாழ்வேன், பாண்டியை தான் நான் லவ் பண்றேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எதுக்காக இப்படி பண்றீங்க? இங்க பாருங்க, பாண்டி ரொம்ப ரொம்ப நல்லவன், அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க, உனக்கு இன்னைக்கு கல்யாணம் அவ்வளவுதான், உங்ககிட்ட இங்க பர்மிஷன்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் அப்படியே அடிக்க போறாரு. அதே மாதிரி வானதி அவங்க அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போடுறாங்க. ஏய் வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வர இழுத்துட்டு வந்து அப்படியே மணமேடையில உட்கார வைக்கிறாரு. அப்படியே பாக்குறாங்க, எழுந்துக்க ட்ரை பண்றாங்க. ஏய் உட்கார, அமைதியா இருடி, கல்யாணம் பண்ணிக்கோடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சுத்தி இருக்க எல்லார்கிட்டயுமே கத்துறாங்க. இங்க பாருங்க, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, என்ன கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாரு, நீ என்ன கத்துனாலும் இங்க நடக்காது, அங்க இருக்கவங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல. ஏய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன் அண்ணன் தானே கூப்பிட்டேன், என் பக்கத்துல வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்க, அசிங்கமா இல்ல அப்படின்னு பிரேம கேக்குறாங்க. இங்க பாருமா, நீ சொல்றதுல எனக்கு புரியுது, எனக்கு இப்ப இந்த கல்யாணம் பண்ணி ஆகணும், அது மட்டும் தான் எனக்கு முக்கியம், என் ஃப்ரெண்டு மட்டும் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பிரேம் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே வானதிக்கு கோவமா வருது. அந்த தாலி எடுத்து ஐயரு கொடுக்குறாரு, கட்ட வராரு. வரும்போது அப்படியே அந்த தாலியை புடுங்குறாங்க. புடிச்சிட்டு கத்துறாங்க. இங்க பாரு, பாண்டியோட குழந்தைய வயித்துல வளருது, நான் கன்சீவா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.
ஏய் என்னடி பொய் சொல்றியா நீ அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றாரு. நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நான் பாண்டியோட பழகியிருக்கேன், நான் பாண்டி தான் என் புருஷன் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாலியை பிடுங்கி போட்டு அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே கோவமா வருது. அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. ஏய் பொய் சொல்லிட்டு தப்பிச்சு போக பாக்குறியா? நான்லாம் பொய்யெல்லாம் சொல்லலை, நான் உண்மையாவே பாண்டி கூட வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு பிரேம் சொல்றாரு. ஏய் அவ பொய் சொல்றாடா, நம்பாதடா அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றாரு. இல்ல இல்ல அவ மாசமா இருக்கானா நான் எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ நான் அவகிட்ட பேசுறேன் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் போயிட்டு வானதி கிட்ட பேசுறாரு. இதுக்கு மேல யாராவது பேசுனீங்க என்ன பண்ணுவேனே தெரியும்.